மதுரை மாவட்டத்தில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை 2 ஆண்டுகளாக கிடைக்காமல் இருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உசிலம்பட்டி தாலுகாவைச் சேர்ந்த ஜெயக்கொடி என்ற பார்வையற்ற மாற்றுத்திறனாளி தனது இரு பிள்ளைகளுடன் தனியாக வாழ்கிறார். 2023 செப்டம்பர் மாதம் அவருக்கான உதவித்தொகைக்கு உத்தரவு வழங்கப்பட்டாலும் இதுவரை வங்கி கணக்கு தொகையில் வரவில்லை. ஜெயக்கொடி 40க்கும் மேற்பட்ட முறை அதிகாரிகளை சந்தித்து மனு அளித்தும் எந்த பதிலும் இல்லை. இன்று மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் ஜெயக்கொடி மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு அளித்தார். உடனே சம்பந்தப்பட்ட அதிகாரியை அழைத்து கேட்ட ஆட்சியருக்கு வருவாய்த்துறையில் நிதியின்றி பல்வேறு மனுக்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படவில்லை என பதிலளித்தார். கலைஞர் உதவித்தொகைக்கு நிதி இருக்கு, மாற்றுத்திறனாளிக்கு இல்லையா என தற்கொலை செய்வதுதான் சாகணுமா என மனக்குமுறலுடன் ஆட்சியரிடம் கேள்வி எழுப்பினர். இதற்கு ஆட்சியர் தேவையில்லாமல் பேசக்கூடாது, 5000 பேர் அப்ளை செய்திருப்பதாகவும் நிதி வந்தவுடன் கொடுப்போம் என கடுமையாக கண்டித்து அனுப்பி வைத்தார். மதுரை மாவட்டத்தில் 5000த்திற்கும் மேற்பட்ட பார்வையற்ற மற்றும் செவித்திறன் குறைபாடுள்ள மாற்றுத்திறனாளிகள் சமூக பாதுகாப்பு திட்டத்தில் உதவித்தொகைக்காக காத்திருக்கின்றனர். ஆனால் கடந்த 2 ஆண்டுகளாக நிதியின்றி இத்தொகை வழங்கப்படாமல் உள்ளது. இதையடுத்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளி ஜெயக்கொடி 2 ஆண்டுகளாக உத்தரவு இருந்தும் உதவித்தொகை கிடைக்கவில்லை. இதுபோன்ற அரசு திட்டங்களும் எங்களுக்கு பயனின்றி போய்விடும் என்றால் என்ன செய்யலாம் என தெரிவித்தனர். இந்த நிலை மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வாதாரத்தையே கேள்விக்குள்ளாக்கும் வகையில் உள்ளது. அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து நிதி ஒதுக்க வேண்டும் என கோரிக்கைகள் எழுகின்றன.